அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் காணலாம். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் நவம்பர் மாதம் நான்காம் தேதி சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் முன்னோக்கி செல்கிறார். தற்போது வந்து கும்பராசியில் சதய நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியானார். தற்போது ஒரு ஒன்பது மாத காலமாக கன்னி ராசிக்கு ஆறாவது வீட்டிலே சத்துருஸ்தானத்திலே சனி பகவான் வந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கன்னி ராசி அன்பர்களுக்கு செல்வம், செல்வாக்கு, பெயர், மதிப்பு, மரியாதை உயரக்கூடிய ஒரு காலகட்டம். கோச்சாரத்திலே ராசிக்கு மூன்று ஆறு பதினோராம் வீடுகளில் சனி பகவான் வரும்போது அந்த ராசிக்காரர்கள் நினைச்சதை சாதிக்கலாம். ஆறாம் வீட்டில் சனி பகவான் அமர்ந்திருக்கும் போது பகை எதிராளிகள் தொல்லை இருக்காது. நம்ம கை ஓங்கி நிற்கும். படித்து முடிச்சுட்டு வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு உடனே வேலை கிடைக்கும். அரசு துறையில் வேலையில் இருந்தாலும் சரி, தனியார் துறையில் வேலையில் இருந்தாலும் சரி, பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன், எதிர்பார்த்த மாதிரி நினைச்ச மாதிரி சம்பள உயர்வுலாம் வரும். கையில் வந்து பணம் கட்டுக்கட்டாக போடுறோம். இதுதான் வந்து சனி பகவான் கொடுக்கக்கூடிய பலன். ஒரு மனிதன் முன் ஜென்மத்தில் செய்த கர்மா புண்ணிய பலனை சனி பகவான் வந்து கோச்சாரத்தில் மூன்று ஆறு பதினோராம் வீடுகளில் வரும்போது மட்டும்தான் கொடுப்பார். மற்ற இடங்களில் வரும்போது ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டகச்சனி அப்படின்னு ஒரு பிடி பிடித்து எடுத்து விடுவார். சனி கொடுத்தால் யார் தடுப்பார் என்று ஜோதிட பழமொழி உண்டு. சனி கொடுத்தால் யார் தடுப்பார்? சனி பகவான் கொடுக்கக்கூடிய நற்பலன்களை கன்னி ராசி அன்பர்கள் பெற போகிறீங்க. நவம்பர் மாதம் நான்காம் தேதி வரை சனி பகவான் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். சனி வந்து ஆட்சி பெற்று வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது சனி பகவானுடைய பலம் குறைந்து விடும். அவர் வந்து பாய் போட்டு தலைக்காணி போட்டு படுத்து பெட்ஷீட் போத்தி தூங்குற மாதிரி சனி பகவானுடைய பலம் குறைந்து விடும். நவம்பர் மாதம் நான்காம் தேதி வரை கன்னி ராசி அன்பர்களுக்கு சற்று மனக்குழப்பம் அதிகரிக்கும். ஏன்னா ஐந்தாவது வீட்டிலே சனி அமர்ந்திருப்பது போல் உங்கள் பிள்ளைகளால் சற்று தொல்லைகள் வரும். உங்களுடைய மனம் பொறும்பொருன்னு இருக்கும். எதையோ ஒன்று யோசிக்கும். உங்களுக்கு மனம் குழப்பமடையும். உங்கள் பிள்ளைகளுக்கு சிறு சிறு நோய் நொடி தொந்தரவு, அல்லது உங்களை விட்டு அவர்கள் வந்து வேலை விஷயமா படிப்பு விஷயமா பிரிந்திருக்கக்கூடிய நிலை கன்னிராசி என்பதற்கு ஏற்படும். சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது நீண்ட தூர பயணம், ஆன்மீக சுற்றுலா, குலதெய்வ வழிபாடு செய்யலாம். இதுவரை போகாத கோயிலுக்கு போயிட்டுறக்கூடிய வாய்ப்பெலாம் உண்டு. கன்னிராசி என்பர்கள் அதை வந்து பயன்படுத்திக்கலாம். ஏன்னா பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி பூர்வ புண்ணியஸ்தானத்திலே ஆட்சி பலம் பெற்றிருப்பது போல் குலதெய்வ அருளும் கிடைக்கும், உங்களுக்கு மன நிம்மதியும் கிடைக்கும். சனி பகவான் வக்கரகதியிலே பின்னோக்கி வரும்போது கன்னிராசி என்பர்கள் நிதானமாக செயல்படுங்க. பிள்ளைகளையோ பூர்வீக சொத்துக்கள் வழியிலோ அண்ணன் தம்பி பங்காளிகளிடமோ நீங்கள் வந்து பகை போட்டி விரோதம் ஏற்படுத்தி கொள்ளாமல் இருக்கணும். சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து நவம்பர் மாதம் நான்காம் தேதி முன்னோக்கி செல்லும் பொழுது எவ்வளவு கடன் இருந்தாலும் சரி, உங்கள் தகுதிக்கு மீறி கடன் அதிகமாக இருந்தாலும் சரி, அந்த கடனை குறைக்கலாம். வாங்கிய கடனை கொடுத்து அடைக்கலாம். முதல் பிரச்சனையாக கடனை தீர்ப்பார். வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அந்த சட்ட சிக்கல் தீரும். பூர்வீக சொத்துக்கள் வழியாக, உங்களுடைய விவசாய நிலங்கள் வழியாக இதே வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ்லாம் இருந்துச்சுன்னா அந்த சட்ட சிக்கல்லாம் நீங்கும். ஆறாவது வீட்டிலே சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்லும் பொழுது கன்னி ராசி என்பதற்கு நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும். உங்களுடைய மனதளவிலும் உடல் அளவிலும் புத்துணர்ச்சியாக செயல்படுவீங்க. பெயர் மதிப்பு மரியாதை உயரும். மற்றவர்களிடம் ஊர் உறவுகளிடம் பெயர் மதிப்பு மரியாதை உயரும். சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்லும் பொழுது படித்து முடிச்சுட்டு வேலை தேடிக்கொண்டிருப்பவர்கள், இளைஞர்கள், வேலை இல்லாதவர்கள் நல்ல வேலை கிடைக்கும். உங்களுடைய சுய முயற்சியால், சுய உழைப்பால், சுய சம்பாத்தியத்தால் நல்ல வண்டி வாங்கலாம், நல்ல வீடு கட்டலாம், அல்லது வீட்டு மனைனாச்சும் வாங்கலாம். விவசாய நிலம் ரெண்டு ஏக்கரை மூணு ஏக்கரை வாங்கலாம். அசையா சொத்து யோகத்தை கொடுக்க போகிறார். இது வந்து பார்த்திங்கன்னா இறுதி வாய்ப்பு. இன்னொரு ஒன்றரை ஆண்டு காலம் உங்களுக்கு வந்து கண்டகச்சனி வரப்போகிறது. கன்னி ராசிக்கு ஏழாவது வீட்டிலே சனி பகவான் வந்தால் கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு சொந்த பந்த உறவுகள் வழியில் கணவன் மனைவிக்குள் கழுத்தை பிடிச்சு நெரிக்கிற அளவுக்கு கண்டகச்சனியுடைய தொந்தரவுகள் வரப்போகிறது. அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா அஷ்டமச்சனி அடுத்த ஐந்தாண்டு காலம் கன்னிராசி என்பதற்கு ஒரே தொந்தரவாக தான் இருக்கும், ஒரே தலைவலியாக தான் இருக்கும். கன்னிராசி அஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலே கேது சஞ்சாரம் செய்கிறார். ஜென்ம ராசியிலே கேது வரும்போது ஒரு பற்றற்ற சன்னியாச நிலையை தான் கொடுப்பார்.
எவ்வளோ காசு பணம் இருந்தாலும் சரி, விதவிதமாக பதார்த்தங்கள் செய்து டேபிள் நிறையா வச்சுருந்தாலும் அதை வந்து சாப்பிடுவதற்கு உங்களுக்கு வந்து மனம் ஒத்துக்காது. அந்த மாதிரியான நிலை தான் ஜென்ம ராசியிலே கேது வரும்போது ஏற்படுத்துகிறார். வழிபாட்டில் தடங்கள் இருந்துச்சுன்னா சனி வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது அந்த தடையெல்லாம் நீங்கும். நவம்பர் மாதம் நான்காம் தேதி வரை நீங்கள் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போகலாம், இஷ்ட தெய்வம் கோயிலுக்கு போகலாம், இறை அனுகிரகம் கிடைக்கும். கன்னி ராசிக்கு ஏழாவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். உத்திரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் மாதத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஏழாவது வீட்டிலே ராகு அமரும்போது நண்பர்கள் வழியில், உறவினர்கள் வழியில், கணவன் மனைவிக்குள் இதே சண்டை கட்டிக்கிட்டு காவல் நிலையம், கோர்ட்டு கேஸுன்னு கொண்டு போய் விடக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. ஏற்கனவே கடந்த ஆண்டு அஷ்டமத்திலே ராகு அமர்ந்திருக்கும் போது நீங்கள் வந்து வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸுன்னு போயிட்டு இருக்கக்கூடிய நிலையெல்லாம் இருந்திருக்கும். ஏழாம் வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கும் போது அங்கே வந்து ஒரு ஏமாற்றங்களை காட்டுகிறது. நண்பர்கள் வழியிலோ உறவினர்கள் வழியிலோ பணம் கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் பார்த்துங்க. சனி பகவான் நட்சத்திரத்திலே ராகு சஞ்சாரம் செய்யும்போது பெரிய அளவு கன்னி ராசி அன்பர்களுக்கு நட்பு உறவுகள் வழியில் இருந்து வந்த தொந்தரவுகள் பெரிய அளவு குறையும். ஆறாவது வீட்டிலே சனி மிக பலமாக இருக்கும்போது அவருடைய மூன்றாம் பார்வை அஷ்டமத்தின் மேல் விழுகிறது. ஆயுள் ஆரோக்கிய தொந்தரவுகள் நீங்கும். இப்போ வந்து இதே நோய் நொடி தொந்தரவு, மருத்துவ செலவு, தேவையில்லாத செலவெல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நிவர்த்தியாகும். நீங்கள் கொடுத்த பணம் திரும்ப வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை அஷ்டமத்தின் மேல் விழுகிறது. கன்னி ராசி அன்பர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு. நீங்கள் வந்து யாரிடமாவது பணம் கொடுத்துருந்தீங்கன்னா அந்த பணம் உடனே உங்களுக்கு வரும். வரவே வராது அப்படின்ற பணம் வரும். எட்டாவது வீட்டை சனி பகவான் பார்வை செய்யும்போது மாய மந்திரம் செய்வன கோளாறுலாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரலாம். பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு. வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் சட்ட சிக்கல்லாம் நிவர்த்தியாகும். எட்டாவது வீட்டை சனி பகவான் பார்வை செய்யும்போது கன்னி ராசி என்பதற்கு திடீர் அதிர்ஷ்டங்கள்லாம் வரப்போகிறது. புதையல் யோகம்லாம் ஏற்படும். கன்னி ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டை சனி பகவான் ஏழாம் பார்வையால் பார்வை செய்கிறார். பன்னிரெண்டாவது வீட்டை சனி பார்வை செய்யும்போது பெரும்பாலும் விரயங்கள் கூடுதலாக இருந்துச்சு. அது வந்து நவம்பர் மாதம் நான்காம் தேதி வரை கூட விரயம் ஏற்படுற மாதிரி இருக்கும். பன்னிரெண்டாவது வீட்டை சனி பகவான் பார்வை செய்யும்போது வேலை விஷயமா, தொழில் விஷயமா, வெளியூர் வெளியிடம் வெளிநாடு சார்ந்த வேலை தொழிலுக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் நவம்பர் மாதம் நான்காம் தேதி பிறகு முயற்சி செய்யலாம். வெளிநாடு போய் பணம் சம்பாதிக்கலாம். சனி பகவானுடைய பத்தாம் பார்வை மூன்றாவது வீட்டின் மேல் விழுகிறது. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். உங்களுக்கு தைரியம் தன்மைக்கே கூடும். நீங்கள் முயற்சிக்கக்கூடிய காரியங்கள் வேலை விஷயமாக முயற்சி செய்தால் உடனே வேலை கிடைக்கும்.
திருமண காரியங்கள், சுப காரியங்கள், வீடு, நிலவள சொத்துக்கள் வழியில் நீங்கள் வந்து முயற்சி செய்யக்கூடிய விஷயங்கள் கன்னி ராசி என்பதற்கு நவம்பர் மாதம் நான்காம் தேதிக்கு பிறகு சக்ஸஸ் ஆகும். உடனே வெற்றி தான். அது உங்கள் பக்கம் சாதகம். அடுத்து வரக்கூடிய ஒன்றரை ஆண்டு காலம் கன்னி ராசி என்பதற்கு பெயர், மதிப்பு, மரியாதை, செல்வம், செல்வாக்கு உயரும். இதை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் பேர பிள்ளையும் தன்னுடைய தாத்தா சம்பாதித்த சொத்து அப்படின்னு சொல்லுகிற அளவுக்கு நீங்கள் அசையா சொத்து வாங்கும் யோகம் உண்டு. கன்னி ராசி என்பர்கள் இந்த நல்ல நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏறத்தாழ வந்து பெரிய அளவு கேதுவால் ஏற்பட்ட தொந்தரவுகள் நீங்குகிறது. கேது வந்து இனிமேட்டி ஞானத்தை தான் கொடுக்க போகிறார். கன்னி ராசி என்பர்கள் பெரிய அளவு மனக்குழப்பங்களிலிருந்து மீண்டு வந்துட்டீங்க. இனிமேல் வந்து உங்களுக்கு பெரிய அளவு நல்ல நேரம் தான். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.